பிற்போக்கு அது முற்போக்கு பேச்சாள ரோட்ல போய் அது முற்போக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த சாமி கும்பிட்டா முற்போக்கு பிற்போக்கு உங்களுக்கு இதுதானே உங்க குற்றத்தை மறைக்க திமுகவினின் குற்றத்தை மறைக்க உடனே வந்து சின்ன விஷயத்தை எடுத்து பூதாகாரம் ஆக்கி திருச்சியில டிரைவர் மறைஞ்சு போச்சு என்எல்சி மட்டு மறைஞ்சு போச்சு இந்த வேலைக்கார பிள்ளை மறைஞ்சு போச்சு உங்க டிரைவர் அஞ்சு பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய தலைமை செயலகம் முன்னால உண்ணாவிரதம் தாங்க நாய கிடக்கு அடிச்சு நீங்க வண்டியில ஏத்துனீங்க அதுவும் உங்க ஏரியா தான் இருக்கக்கூடிய விடுதியில ஒருத்தர் சுய இன்பம் தான் அந்த பெண் படுத்து கிடக்கிற அது உங்க ஏரியா தான் நீங்க நினைச்ச கடுக வந்து பூசணிக்காய் மாத்துவீங்க பூசணிக்காய் கடுவா மாத்துவீங்க அதானே வெக்கமால இப்படி எல்லாம் பேட்டி கொடுக்கற வெக்கமால உங்க குற்றத்தை மறைக்கிறதுக்கு நீங்க தப்பிக்கிறோன்றக்காண்டி மக்களிடத்துல இருந்து திசை திருப்புற வேலை அந்த திமுக வந்து ஆட விட்டுக்கிட்டு பிள்ளைகளை தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டாங்க அதுக்கு அனுமதி கொடுக்குற இந்த அரசாங்கம் ஏன் இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது இவனா இந்த நாட்டை பத்தி நேசிக்கிறானா அவன் சங்கி நீ அம்மா அம்மாவுக்க மரியாதை கொடுக்கணும் சொன்னா சங்கி டே சாமி கும்பிடுக்க சொன்னா சங்கி நாட்டுல புரியல அவங்களுக்கு நல்லவது எது செஞ்சாலும் அவன் சங்கி என்று முத்திரை குத்தப்படுகிறான் என்று சொன்னால் அந்த சங்கி என்ற பெயரை நீங்க வாங்குவதற்கு தயங்க கூடாது ஆனா இதே மத்த நீ மத்த மதங்களை சொல்லலை பரதா போட்டு வராத சிலுவை போட்டு வராத குள்ளா வச்சு வரல எப்படி சொல்ல மாட்டீங்களா இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீ என்னால வாழ முடியாது இந்த நாட்டுல நல்லது செய்யறவன் பூரா சங்கின் முத்திர முத்திரப்படுறான் அரசு பள்ளிகளில் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி மதுரையைச் சேர்ந்த மதுரை அலங்காநல்லூரை சேர்ந்த ஒரு தம்பி வந்து பக்தி நெறி போதனை என்று சொல்வதை விட ஒழுக்க நெறி போதனையே எடுத்திருக்கிறார் அது பெரிய உலகத்தில் ஆற்ற முடியாத தவறை அவர் செய்து விட்டது போல இந்த ஊடகங்களும் இந்த கல்வித்துறை அமைச்சர் மூன்றாம் தர ரவுடி போல என் ஏரியாவுக்குள்ளே வந்து நீ ஆடிட்டு போயிருக்க உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்றெல்லாம் பேசியிருக்கிறார் இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் அவங்கள் மதம் சார்ந்த நீ எந்த மதத்தில் வேணாலும் இருந்துக்க இந்து மதத்தில் இருந்துக்க கிறிஸ்தவ மதத்தில் இருந்துக்க எல்லா மதத்தில் இருந்துக்க ஆனால் ஹிந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் பைபிள் படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் இருக்கிறது இதே போல் இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் நீ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் அந்த குரானை படிக்க வேண்டிய கட்டாயம் இந்த தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது இதுக்கெல்லாம் இங்கே தடை கிடையாது ஒருவர் போய் மகாவிஷ்ணு என்ற ஒரு தம்பி நீ தந்தையை மதிக்க வேண்டும் தாயை மதிக்க வேண்டும் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் முன் ஜென்ம இந்த பா இந்த ஜென்மங்களில் நீ பாவங்கள் விளைவித்தால் மறு ஜென்மத்தில் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொல்வது எல்லா மதத்தினுடைய அடிப்படை த கோட்பாடு எல்லா மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு அதுதான் நீ பாவம் செஞ்சால் இறைவனால் தண்டிக்கப்படுவாய் இறைவனால் நீ வந்து அடுத்த ஜென்மத்தில் பாவமாக பிறக்கப்படுவாய் என்பதெல்லாம் அடிப்படை தத்துவ கோட்பாடு இந்த தற்கொலிகளுக்கு இது தெரியாது இது என்ன பிரச்சனை வருது எங்க பிரச்சனை வருதுன்னு எனக்கு தெரியல என் நாட்டில் கஞ்சா வைக்கிறான் ஜாப்பர் சாதி திமுகவை சேர்ந்த ஜாப்பர் சாதி கஞ்சா விற்கிறான் அவை சுதந்திரமா கஞ்சா வைக்கலாம் இவர் சொல்றாரு பாருங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாரு ஏரியால வந்து அவன் வந்து வந்துட்டு போய் சேட்டப் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்றாரு உங்கள் தான் சார் மாணவர்களுக்கு இடையே சண்டை நடக்குது சாதி சண்டை நடக்குது உங்க தான் சார் கஞ்சா வைக்கப்படுது பள்ளிக்கூடத்துல உங்கள் ஏரியாவில் தான் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து குழந்தைகளுக்கு சாகடிக்கப்படுறாங்க மண்டை உடையப்படுது உங்கள் ஏரியாவில் தான் மரத்தடியில் பள்ளிக்கூடம் நடக்குது உங்கள் ஏரியாவில் தான் அழுகுன முட்டையை போடுறாங்க உங்கள் ஏரியாவில் தான் டீச்சர்ஸ் இன்றைக்கி டீச்சர்ஸுக்கு ஒன்று ஒன்றே இன்றைக்கி வரிஞ்சு கட்டிட்டு வந்தேன் பாருங்கள் அதே டீச்சர்ஸு சம்பள உயர்வு கட்டு சென்னையில் உங்கள் தலைமை செயலகளுக்கு முன்னால் உண்ணாவிரதம் இருந்தாங்க நாயக்கணக்காக அடித்து நீங்கள் வண்டியில் ஏற்றுனீங்க அதுவும் உங்கள் ஏரியாதான் இன்னொரு உங்கள் ஏரியாவில் திருச்சியில் என்எல்சியில் படித்த ஹாஸ்டல் பெண்கள் இருக்கக்கூடிய விடுதியில் ஒருத்தர் சுய இன்பங்கான் அந்த பெண் படுத்து கிடக்கிறார் அது உங்கள் ஏரியா தான் அதை விட இன்னும் உங்கள் ஏரியாவில் ஒன்று நடந்துச்சு உங்களுடைய டிரைவர் சிலம்பரசன் அவன் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறேன்னு கூட்டிகிட்டு போய் உங்கள் டிரைவர் அஞ்சு பேரை சேர்ந்து கற்பழிச்சிருக்கான் அந்த குழந்தைய அவள் வந்து டிஎஸ்பி ஆஃபிஸ் எஸ்பி திருச்சி எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு சீமான க குறை சொல்கிற கூடிய திருச்சி எஸ்பியோ ஆனால் ஏன் இந்த பிள்ளை விஷயத்தை எந்த ஊடகத்துலையும் வரல யூடியூப்பில் மட்டும்தான் நான் பார்த்தேன் அந்த பிள்ளை எல்லா ஊடகமும் கூட மைக்க நீட்டிருக்கீங்க ஆனால் இந்த அமைச்சர் அன்பின் மகேஷ் பொய்யாமலி டிரைவர்னு சொன்னதுக்காண்டி அந்த கேஸு வெளியே வரவே இல்லை அதுவும் உங்கள் ஏரியாதான் என்எல்சியும் உங்கள் ஏரியா தான் உங்கள் ஏரியாவில் இதெல்லாம் இருக்குது சார் ஆனால் ஏன் இதெல்லாம் பார்க்காம ஒரு ஆன்மீக நெறி இதில் இது ஊடகம் இல்லை அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான் பிற்போக்கு பேச்சாளா ஏன்னா புடுங்கியலாம் ஆத்தாலை வெட்டணும்னா அது முற்போக்கு எவங்க டேட் ரோட்டில் போய் ஆடணும் அது முற்போக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த இறையாண்மை சாமி கும்பிட்டா முற்போக்கு பிற்போக்கு உங்களுக்கு இதுதானே அம்மா அப்பாவை வணங்கு அப்பா போடுற கஷ்டத்தை கொண்டு வந்து நெத்தியில நிப்பாட்டி ஒரு அங்கே அந்த தம்பி பேசுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சங்கர் என்றவனுக்கு எந்த ஆதரவும் இல்லை அந்த பள்ளிக்கூடத்தில் இந்த ஸ்டூடெண்ட்டெல்லாம் அவ்வளோ ஆரவாரம் படுத்துகிறாங்க இவர் இந்த மகாவிஷ்ணு பேசுனப்போ அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க என்கரேஜ் பண்ணி நீங்கள் வந்து பேசுகிறதா சரி நான் ஒரு பொண்ணெல்லாம் எந்திரிச்சு சொல்றது எங்கள் அப்பாவை நான் எந்திரிச்சு பார்த்தேன் நீங்கள் பேசுகிறப்ப எங்கள் அப்பா என் முன்னால் வந்து நின்னாரு எங்கள் அம்மா என் முன்னால் நின்றாங்க எங்கள் அம்மா படுற கஷ்டம் என் முன்னால் வந்து நின்றுச்சு இனிமேல் நான் ஒழுக்கமாக படிப்பேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள்லாம் எந்திரிச்சு பேட்டி கொடுக்குறாங்க ஆனால் இந்த முற்போக்கு என்று சொல்லக்கூடிய பிற்போக்கு புடுங்கிகள் தான் ஆத்தாவை கும்பிடக்கூடாது அப்பனை கும்பிடக்கூடாது டீச்சரை கும்பிடக்கூடாது சாமியை கும்பிடக்கூடாது அது எங்கே இந்து மத சடங்குகளை மட்டும் வழிபடக்கூடாது எல்லா மதத்துக்கு போய்க்கலாம் எத்தனை பள்ளிக்கூடங்களில் கிறிஸ்தவ பள்ளிக்கூடல அங்கே போய் மதமாற்றம் மேலே நடக்குது ஓ முற்போக்கு உங்கள் ஏரியாவில் நடக்குது சார் அன்பில் மகேஷ் பொய்யாவளி சார் உங்கள் ஏரியாவில் போய் பாருங்க யாராக இருந்தாலும் பைபிள் கிளாஸ் போகணும் யாராக இருந்தாலும் சர்ச்சுக்குள்ளே போகணும் படிக்கிற நேரத்தில் அதுக்குன்னு ஒரு மணி நேரம் ஒதுக்கப்படுது அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்க மாட்டீங்க ஆனால் இங்கே வந்து ஒரு நற்போதனை பண்ணுறவுன்ன ஒரு இரநூறு போலீஸு விமான நிலையத்தில் வந்து கைது பண்ணி அந்த தம்பி உங்களை பார்த்துருக்கான் அமைச்சர்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கான் எல்லாத்தையும் பார்த்து இந்த மாதிரி பர்த்தி நெறி போதனைகளை நடத்தணும் அப்படின்றதுக்காண்டி காண்டி அவன் செஞ்சிருக்கான் வந்திருக்கான் எங்களுக்கு அதில் கூட ஒரு டவுட் இருக்கு உங்கள் டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கும் அங்கே என்என்சி மேட்டரை மறைக்கிறதுக்கும் இல்லை இன்னொரு பிள்ளைய கேரளால இருந்து வேலைக்கு கூட்டிட்டு வந்து இதே தமிழ்நாட்டில் நாலு திமுக காரன் வீட்டில் வேலைக்கு போன பிள்ளைய அஞ்சாறு பேர் கற்பழிச்சு அது கேரளா ஊடகத்தில் எல்லாத்துலேயும் வந்துச்சு தமிழ்நாட்டில் ஒரு ஊடகத்தில் வரல அப்போ இதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு சின்னதை அப்போ நீங்கள் நினைச்ச கடுக வந்து பூசணிக்காக மாத்துவீங்க பூசணிக்காக கடுவாக மாற்றுவீங்க அதானே உங்கள் என்ன உங்கள் குற்றத்தை மறைக்க திமுகவிட குற்றத்தை மறைக்க உடனே வந்து சின்ன விஷயத்தை விடுத்து பூதாகாரம் ஆக்கி திருச்சியில் உன் டிரைவர் மாற்று மறைஞ்சு போச்சு என்எல்சி மெய் மறைஞ்சு போச்சு இந்த வேலைக்கார பிள்ளை மீட்டு மறைஞ்சு போச்சு எங்கே அடுத்தடுத்து நம்ம தாக்கப்படும் ஏன் இந்த மகேஷுக்கு இவ்வளவு நடுக்கம்னு கேட்குறேன் உடனே அவர் வந்து ஒரு பேட்டி வர வெக்கமே இல்லாமல் அமெரிக்காவில் இருந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி அவர் வந்து உடனே போட்டு அந்த நபரை கைது பண்ண சொல்லிட்டார் ஏன் மாற்றம் நடத்தையில வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் எத்தனை பள்ளிக்கூடத்தில் மதமாற்றம் நடக்குது ஏன் உங்கள் முதலமைச்சர் அதை சொல்லலை இந்த வேடசந்தூரில் திண்டுக்கல்ல செந்தூரில் ஒரு வட்டிக்கு ஒரு பணம் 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 வாங்கியிருக்கான் அவன் காசுகள் நாலு பேர் நடுரோட்டில் போட்டு வெட்டுறான் ஏன் கந்துவட்டி சட்டம் இங்கே இருக்கல ஏன் நீங்கள் அதெல்லாம் கேட்கல உங்க முதலமைச்சரையே அங்கேருந்து இங்கே சொல்லலை வெக்கமான இப்படிலாம் பேட்டி கொடுக்குற வெக்கமா இல்லை உங்க குற்றத்தை மறைக்கிறதுக்கு நீங்க தப்பிக்கிறோன்றக்காண்டி மக்களிடத்துலேருந்து திசை திருப்புற வேலை அமெரிக்கால போய் அவர் என்ன பண்றாருன்னு தெரியல போட்டோஷூட் நடத்திட்டு இருக்காரு முதலமைச்சர் அதை இங்க மறைக்கணும் மக்கள் கொந்தளிக்கிறானே அதை திசை திருப்பணும் உங்க டிரைவர் செஞ்ச வேலையை திசை திருப்பணும் இதெல்லாம் செஞ்சதுக்காக இதெல்லாம் திசை திருப்பதற்காண்டி ஒரு பக்தி நெறி போதனை நடத்தக்கூடிய மகாவிஷ்ணு என்ற ஒரு பையனை கைது பண்றது எந்த விதத்தில் நான் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு பிள்ளையும் கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கு அங்க என்ன நடக்குதுன்னு உங்க பிள்ளைகளை கேளுங்க நீட்டுக்கு எதிராக போராடுறீங்களே நீட்டுக்கு எதிராக போறவங்களும் கை ரேகை வைக்கக்கூடிய தற்கொலைகள் தான் நீட்டுக்கு எதிராக போராடுறான் ஆனால் இன்னைக்கு ரிச்சா ஓட்டுறேன் பிள்ளையில இருந்து கொத்தனார் வேலை ஒவ்வொரு சின்ன சின்ன வேலை எல்லாம் இன்னைக்கு டாக்டரா அந்த குழந்தைகள்லாம் டாக்டராக போகுது ஒரு அம்மா ரைஸ் மில்லில் வேலை பார்க்குறவன் போன வாரம் பரிசு எழுதி பாஸ் பண்ணியிருக்கான் பரிசு எழுதுறதெல்லாம் சம்பந்தம்லாம் குழந்தைகள்கிட்ட கருந்து கேட்கணும் நீங்கள் என்னடா முற்போக்கு பிற்போக்குன்னு சொல்லி நீங்கள் யார் உங்களுக்கு முத்திரை உத்திர சொன்னது அது சங்கர்ன்றவன் ஒரு கிருப்பா கிறிஸ்டின்னு அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் அதனால அவன் அந்த கருத்தை வந்து உள்வாங்காம அவன் வந்து தைக்கிறான் அவன் நல்லவனாக இருந்தால் என்ன செஞ்சான் ஓவோ இப்ப சொல்றது நல்லதான் நம்ம போன ஜென்மத்தில் ஏதோ பண்ணியிருக்கோம் அதனால இந்த ஜென்மத்தில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது எல்லா மதத்தின் அடிப்படை கோட்பாடு அது எல்லா மதத்திலும் கடற்படை ஒருத்தர் நானே சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லுவார் ரே நாயை கள்ள கொண்டு எரியாரா அடுத்த வருஷம் நீங்கள் அடுத்த நீ நாயை பிறந்து அந்த நாயனுடைய கள்ள கொண்டு எரியுண்டான்னு சொல்லுவார் இதெல்லாம் இது வந்து ஒவ்வொரு மதத்திலும் சொல்லப்படாத ஒரு விஷயம் தான் அது மறு இஸ்லாத்தில் மறுமைக்கு பின்பும் இறப்புக்கு பின்பும் வாழ்க்கை இருக்கிறது சொல்லுது ஆனது கிறிஸ்தவ மதத்தில் நீ பிறந்ததுக்காக இறந்ததுக்கு அப்புறம் நீ பழிவாய் என்று சொல்லுது ஆனால் இந்து தர்மத்தில் என்ன சொல்லுது நீ செய்த பாவத்திற்கு கண்டிப்பான தண்டனை உண்டுன்னு சொல்லுது நீங்க வந்து அங்கே போய் நீ நிறை குறை எதுவே இருந்தாலும் நீ தர்மம் செய்தால் நீ தப்பிப்பாய் பாவம் செய்தால் நீ தண்டிக்கப்படுவாய் என்று சொல்லி இந்து மதத்தில் சொல்லுது மற்ற எல்லா மதத்திலையும் அதற்கு மன்னிப்பு உண்டு இந்து மதத்துல அது மன்னிப்பு கிடையாது அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த பணம் பசங்கள்லாம் திருந்தி நல்லா வாழ்வான்றதுக்காண்டி தான் பள்ளிக்கூடத்துக்கு கட்சியோட போறான் பள்ளிக்கூடத்துக்கு ஜாதி வெறியோட போறான் அதுவும் உங்க ஏரியா தான் இதெல்லாம் நீங்க பார்க்காத நீங்க ஒரு தோகத்தை வந்து சொல்லிட்டான்றதுக்காண்டி ஏரியாவில் ஏரியால வந்து ஏ மேல தெரு கீழே தெரு வந்துட்டு நம்ம திரு வந்து சேட்டை பண்ண வண்டாடா அப்படின்னு வடிவ தாமடியெல்லாம் இங்க செல்ல முடியாத ஆக சார் எத்தனையோ மேற்கூரைகள் இல்லாத பள்ளிக்கூடத்தை சரி பண்ணுங்க டீச்சர்ஸ் இன்னும் வந்து பற்றாக்குறை இருக்கு எத்தனையோ பேர் விண்ணப்பிச்சிட்டு சும்மா உட்காந்துருக்கான் ஏற்கனவே காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு வேலை கொடுங்க சம்பள உயர்வு கொடுங்க அவங்க இப்ப நல்ல மாணவர்களை உருவாக்குவாங்க போய் குத்தாட்ட ஹாப்பி ஸ்ட்ரீட் சொல்லி ரோடு ரோடா மாவட்ட ஆட்சி தலைவர் அந்த ஏரியா மேயர் அந்த ஏரியா திமுக காரை முறை சேர்ந்து பொம்பளை பிள்ளைகளை ரோட்ல கூட்டு வந்து ஆடை விட்டுக்கிட்டு ஆத்தாப்பாவோட சேர்ந்து ஆடு ஆடிக்கிட்டு இருக்காங்களே மதுரையில் இது நடந்துச்சு ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் பிரச்சனை முடிஞ்சிருச்சு ஏன்னா அந்த பிள்ளைகளை பூரா தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டுட்டாங்க அதுக்கு அனுமதி கொடுக்குற இந்த அரசாங்கம் ஏன் இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது ஏன் கொடுக்கல நீங்க எவனும் ஒழுக்கமா வந்துடக்கூடாது ஒழுக்கமா படிச்சு வந்துடக்கூடாது அப்படி வந்தால் நம்ம சாராய விற்க முடியாது கஞ்சா விற்க முடியாது போத மாத்திரை விற்க முடியாது ஏன்னா இதெல்லாம் வந்துட்டாங்க நல்லா திருதி வாழ்ந்துருவாங்கல்ல உங்க ஆச்சரியம் நான் அதெல்லாம் விற்கிது நான் அதெல்லாம் எடுத்துக்கட்டி சொல்றேன்னா ஒவ்வொரு நாளும் ஊடகத்துல வருது ஒவ்வொரு நாளும் பேப்பரில் வருது இன்னைக்கு போலீஸ் ரைடு சென்னையிலையும் திண்டுக்கல்லையும் மது தமிழ்நாடு முழுவதும் போலீஸ் ரைடு பண்ணாங்களே மாணவர் விடுதி இல்ல அங்கே என்ன எடுத்தாங்க கீதையும் புராணியம் பைபிளையும் எடுத்துகிட்டு வந்தாங்க கஞ்சா அப்படின்னு தடை செய்யப்பட்ட எல்லா பொருட்களும் எடுக்கப்பட்டிருக்கு அதுக்கெல்லாம் எதுவும் உங்க திராவிட மாடல் ஆட்சியில் உங்க திராவிட மாடல் ஆட்சியில் அருவா எடுத்துகிட்டு வராங்க படிக்கிற மாணவர்கள் இருந்து இதை சரி பண்ணுங்க அதுவும் உங்கள் ஏரியா தானே இதெல்லாம் சரி பண்ணாத நீங்க எங்க வந்து சரி பண்ண வரீங்க எங்க ஆன்மீகத்துக்குள்ள வருவீங்களா அந்த ஆன்மீகம் கூட சொல்ல முடியாது ஒழுக்க நெறி கொண்ட நல்ல பேச்சை வந்து கொச்சைப்படுத்தி பிற்போக்கு பேச்சை ஏன்னா பிடிக்கலாம் இந்த ஊடக பிடிக்கல சொல்கிறேன் காசை வாங்குறதுக்கு கூவுங்க ரொம்ப கூவாதீங்கண்ணா நீங்கள் இந்த நியூஸை எவ்வளோ பெருசாக்குறீங்க ஏன் அமீ சிலம்பரசது அன்பின் மகேஷ் பொய்யாமல் நியூஸ் ஏன் வெளியே வரல ஏன் வெளியே வரல ஏன் இந்த என்எல்சி நீ அப்படியே அப்படியே மூடி மறைச்சிட்டீங்களே இப்போ எந்த டிவியிலையும் டிபேட் இல்லையே ஆனால் வெக்கமா இல்லை தமிழ்நாட்டு ஊடகத்துக்கு நான் கேட்குறேன் வெக்கமாக இல்லை உங்களுக்குலாம் வந்து ஒரு சூடு சொரணை இருக்காடா உங்களுக்குலாம் எந்த நியூஸை போடணும் எந்த நியூஸை போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும் சொல்றீங்க அப்போ எங்ககிட்ட காசு வாங்கக்கூடாது நாங்கள் வந்து உங்ககிட்ட காசு கட்டி பணம் கட்டி நாங்கள் டிவியில் பார்க்குறோம் உங்கள் நியூஸை இந்த ஊடகத்துக்கெல்லாம் நான் பணம் கட்டி பார்க்குறேன் பணம் கட்டி பார்க்கறதுல எனக்கு உண்மையான செய்தியை கொடுக்கணும் என்னோட உன்னோட ரைட்ஸ் அது ஒரு சேனலில் அஞ்சு நியூஸ் வருதுன்னா அஞ்சு ஒரு நியூஸ் அஞ்சு விதமாக சொல்கிறீங்க நீங்கள் முதல்ல வந்து ஊடகம் திருந்தணும் இந்த கார்த்தியம் கார்த்திகை செல்வன் ரெண்டு பேர் இருக்கான் இவெல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் ஊடக வீதம் விளங்காது முதல்ல என்ன நியூஸ் என்ன நடக்குது நாட்டில் ஒரு எவ்வளோ பிரச்சனை மின் மின்கட்டணத்தினால செத்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மக்கள் மின் மின்கட்டணத்தினால ஐயாயிரம் ரூபாய் கட்டினவ இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் கட்டுறான் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினவன் அன்றாட கூலி தொழில ஐநூறுரூவா ரூபாய் கட்டுறான் இன்னைக்கு எவ்வளோ கட்டுறான் ரெண்டாயிரம் ரூபா கட்டுறான் அவன் சம்பளம் எவ்வளோ ஒரு கிலோ அரிசி உங்கள் ஆட்சியில் என்ன அவ்வளோ விற்கிது ரேஷன் ஏதாவது அது ஒருங்க எதாவது கிடைக்கிதா ரேஷன் பருப்பு இல்லைன்றா எது இல்லைன்ற அதை கூட நீங்கள் சரி பண்ணலை இப்போ ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அதை விட்டுட்டு இங்கே என்ன வந்து வேலை பார்க்குறீங்க உங்களெல்லாம் கேட்க ஆன்லைன் நினைப்பா உங்களெல்லாம் கேட்க முடியாது நம்மள செஞ்சாலும் இவங்க என்ன எதுனாலும் கண்டுக்குறோம் இவங்க ஐநூறுவா லேபர்ஸ் தானே இவங்க ஐநூறுரூவாய்க்கு இவங்க பூரா வாங்கி வச்சுருக்கோம் என்ன வேணாலும் பேசலான் இருக்கா உடனடியாக மகாவிஷ்ணுவை விடுதலை செய்யணும் உடனடியாக பண்ணணும் அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான் அவன் என்ன குற்றம் பண்ணிட்டான் ஏன் ஒழுக்கமா இருங்கடா அம்மா அப்பா மதிங்கடா இறைவனை கும்பிடுங்கடா அது எந்த இறைவனாக இருந்தாலும் தொல்காப்பியோ இலக்கியம் வல்லூர் திருக்குறளை வச்சு எடுத்தல் மேற்போல் காட்டி சொல்லணும் அவன் பைபிளை கூட மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் குரான மேற்கொள் எடுத்து காட்டுறான் பகவத்கீதையை மேற்கொள்ள எடுத்து காட்டுறான் அவன் எந்த மதத்துக்கு சம்பந்தம் இல்லா இருந்தானே அதையே உங்களுக்கு வந்து இவன் வந்து எது நல்லது சொன்ன அதனால மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இவனா இந்த நாட்டை பத்தி நேசிக்கிறானா அவன் சங்கி நீ அம்மா அம்மாவில மரியாதை கொடுக்கணும்னு சொன்னால் சங்கி டே சாமி கும்பிடுங்கடான்னு சொன்னால் சங்கி கஞ்சா சீராட்டம் கஞ்சா சீராக சீராட்டெல்லாம் பிடிக்காதுன்னா சொன்னால் சங் சங்கி கோயிலுக்கு போங்கடா நீங்கள் கத்தி கத்தியெல்லாம் எடுக்காமல் ஒழுக்க நெறிவோட வாழுங்கடா அப்படின்னு சொன்னால் சங்கி இப்போ இவனு சங்கி நாட்டில் இப்போ புரியல அவங்களுக்கு நல்லவது எது செஞ்சாலும் அவன் சங்கி என்று முத்திரை கொடுக்கப்படுகிறான் என்று சொன்னால் அந்த சங்கி என்ற பெயரை நீங்கள் வாங்குவதற்கு தயங்கக்கூடாது எங்கள் அப்பா இருந்தா நான் மதிப்பிண்ணே எங்கள் அப்பா இருந்தால் கஷ்டப்பட்டு நீ வளர்த்தாங்கன்னா நான் அவங்கள மதிக்கிறது அவங்களை வணங்குறதுல என்னடா தப்புன்னு கேட்டிருக்கணும் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட் புறா மகாவிஷ்ணுக்கு ஆதரவு அப்படி என்ன உனக்குன்னா சுடுது உனக்கு என்ன சுடுது அப்போ உன் குற்றத்தை ஓன் திருச்சி மாவட்டத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் மூடி மறைக்கணுன்றதுக்கானதானே இந்த வேலையெல்லாம் பதட்டம் உனக்கு பதட்டமான பேச்சு ஸ்கூல்ல கட்டு வர இந்த இந்தியா போகிறது நீதிபதி சந்துரு அவன் அவருக்கு அறிக்கை கொடுத்த பாரு பள்ளிக்கூடங்களில் எல்லாரும் எல்லா மதத்தோட வரலாம் ஆனா இந்து மதத்தினுடைய அடையாளத்தோட வரக்கூடாதுன்றான் அவன் அவனோட அறிக்கையில் அறநூறு பக்கம் அறிக்கையில் ஏன்னா இந்து மதம் தான் உங்களுக்கு இலிச்சா பயன்படா அவங்களுக்கு நான் கேட்கறேன் ஹிந்துனா நீங்களா பெருமாள் கோயிலில் முங்குறீங்க திருட்டு தனமாக போய் கள்ளக்காதலி வீட்டுக்கு போற மாதிரி கோயிலுக்கு போறீங்க நீங்க சாமி கும்பிடலாம் பாமரன் சாமி ஆ இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தின்னு சொல்லி பட்டை மூணு பட்டையை அடிச்சுட்டு போய் அந்த இந்த சக்தியெல்லாம் எனக்கு துணையா இருக்கணும் முடி சார்ந்த முடிவில் பிடி சாம்பல் ஆவார் என்று சொல்லி மக்களை திருத்துறது தானே அதை திருநீட போடுறோம் இந்த சாம்பல் மாதிரி என்னைக்காவது நீ மாறிடுவ நீ தப்பு பண்ணாதுன்னு சொல்றது தானே இந்து தர்ம அதை சொல்லி பட்டை போட்டு வர்றது அது போடக்கூடாது இங்க விஞ்ஞானத்தை உணர்த்தக்கூடிய அந்த இடத்துல உச்சி உச்சி பொட்டுல இந்த இடத்துல பொட்டு வைக்காதன்ற கயிறு கட்டிட்டு வர்றதான் ஆனா நீ எல்லா அமைச்சரும் கயிறு கட்டிருக்கீங்க ஆனா இதே மத்த நீ மத்த மதங்களை சொல்லலை பரதா போட்டு வராத சிலுவை போட்டு வராத குல்லா வச்சு வரல எப்படி சொல்ல மாட்டேங்களா இப்படி வெக்க கட்டு நீங்களா அரசியல் இருக்குன்னு என்ன என்ன உங்களுக்குள்ள இதெல்லாம் ஒரு குழப்பான்னு கேட்குறேன் இப்படி வெக்க கட்டு போய் இப்படி எல்லாம் இருக்கிற இந்து மதம்னா எவ்வளவு வேணாலும் பேசி கேட்டு கேட்டுக்கிறவா என்ன செருப்பால் அடிச்சாலும் வாங்கிடுவா அவனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும் அப்படிதானே அவங்க எண்ணம்லாம் மக்கள் விழிச்சு கொள்ளுங்க இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் நீ என்னாலலாம் வாழ முடியாது இந்த நாட்டில் நல்லது செய்யறவன் போற சஞ்சீன் முத்திர முத்திரப்படுறான் இந்த பே மகாவிஷ்ணு நீங்க போய் ஆனா அந்த பயிலாம் எனக்கு தான் தெரியும் ஒரு பெரிய ஆள் ஆக்கி விட்டாங்க உலகமே நீங்க திரும்பி பார்க்கற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க காரணம் என்ன தெரியுமா இந்த திருச்சி மேட்டரை மறைக்கிறதுக்கு அன்பில் புகாய் மகேஷனுடைய டிரைவர் மேட்டரை மறைக்கிறதுக்கு தான் ஒரு சாதாரண ஒரு பையன் ஒரு மேடை பேச்சாளர் ஒரு ஆன்மீக பேச்சாளர் ஒரு தத்துவ பேச்சாளர் ஒரு மெய்ஞான பேச்சாளரை உலக அறிய செஞ்சுட்டாங்க அப்போ அவங்க நினைச்சா எதையும் கடுகை பெருசாக்குறதும் பூசணிக்காக இவங்களுடைய பாலிசியா இருக்கு இந்த நிலையெல்லாம் தமிழ்நாட்டிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டு மக்களே மேற்கு வங்காளத்தில் நடப்பதும் இந்தியாவில் எல்லா பகுதியிலும் நடக்க இருக்கிறது நான் எல்லா ஊடகத்திலையும் சொல்றேன் எல்லா விஷயத்திலும் சொல்றேன் எல்லா விஷயங்களும் நீங்கள் சகிப்புத்தன்மை தன்மை சகிப்பு தன்மை சகிச்சுக்கிட்டே நீங்க போக போக அதெல்லாம் வாதாரத்தில் நீங்க தள்ள போறீங்கன்றதை மட்டும் உறுதியாக சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்